ஒரு ஊர்ல கணவனும் மனைவியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கணவன் என்ன சொன்னாலும் அதுக்கு நேர்மாறா மனைவி சொல்லுவாங்க. மனைவி என்ன சொன்னாலும் அதுக்கு நேர்மாறா தான் கணவன் சொல்லுவாரு. இப்படி குணம் கொண்ட இவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்தது ஒரே சாயப்பட்டறையில தான். ஒரு நாள் அந்த சாயப்பட்டறையில வேலை பார்த்த மற்றவங்க எல்லாரும் கிளம்பி போன பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் மட்டும், அதாங்க இந்த ஏட்டிக்கு போட்டியா வாழ்ந்துட்டு இருக்கிற கணவனும் மனைவியும் மட்டும் தனியா அங்க வேலை பார்க்குற சூழ்நிலை வருது. அப்படி இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் இவங்களுக்கு கேட்டுச்சு. இவங்க ரெண்டு பேரும் சத்தம் வந்த திசையை நோக்கி போய் பார்த்தாங்க. அங்க ஒரு சாய தொட்டிக்குள்ள ஒரு பூனை விழுந்து கிடந்துச்சு. அது பேசுற பூனை போல மியாவ் மியாவ்னு கத்தாம என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனதோட மட்டும் இல்லாம எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, நான் தெரியாம இந்த தொட்டிக்குள்ள விழுந்துட்டேன் அப்படின்னு ரீசனை வேற சொல்லிச்சு. சரி காப்பாத்தலாமே அப்படின்னு மனைவி சொல்ல, ஐயையோ காப்பாத்துனா கை முழுசா சாயம் ஆயிடும் அப்படின்னு கணவன் சொல்ல, இப்படியே பேசி சண்டை போட்டு கடைசியா ஒரு வழியா அந்த பூனைய காப்பாத்தணும்னு முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த சாய தொட்டிக்குள்ள இருந்து அந்த பூனைய வெளியே எடுக்கவும் செஞ்சாங்க. அதுதான் பேசுற பூனையாச்சே, அதனால வெளியே எடுத்த உடனே மியாவ் மியாவ்னு சொல்லாம அவங்கள பார்த்து நன்றி அப்படின்னு சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாம என்ன நீங்க காப்பாத்துனதுக்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்புறேன். என்கிட்ட ரெண்டு பொருட்கள் இருக்கு, அந்த ரெண்டுல எது உங்களுக்கு பரிசா வேணும் அப்படின்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம ஓடி போய் ரெண்டு பொருட்களை தூக்கிட்டு வந்து அவங்க முன்னாடி போட்டுச்சு. அது ஒண்ணு பெரிய விறகு கட்டை, இன்னொன்னு ஒரு புத்தகம். இங்க பாருங்க, இந்த ரெண்டு தான் நான் உங்களுக்கு சொன்ன இரண்டு பொருட்கள். பாக்குறதுக்கு சாதாரணமா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த விறகு கட்டை எப்படி எரிச்சாலும் எவ்வளவு எரிச்சாலும் அவ்வளவு லேசா தீர்ந்தே போகாது. உங்களை பத்தி மற்ற வீ பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறது எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கு. இது ரெண்டுல நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த பூனை. கணவனை பொறுத்த வரைக்கும் அந்த புத்தகம் கிடைச்சா நல்லா இருக்கும். மனைவிக்கும் அந்த விறகு கட்டை மேலதான் ஆசை. இப்போ மறுபடியும் அந்த கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா அந்த புத்தகத்தை வாங்கலாம்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. கணவன் ரொம்ப ஆசை ஆசையா அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போனாரு. வீட்டுக்கு போனதும் முதல் வேலையா அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கவும் ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவுமே ஆர்வமா இருந்துச்சு அவருக்கு. நாள் போக போக அந்த புத்தகத்தை படிக்கும்போது ஏதோ ஒரு சலிப்பு, ஏதோ ஒரு வெறுப்பு அவருக்கு ஏற்பட்டுச்சு. அடுத்த சில நாட்கள் போக போக சுத்தி இருக்கிறவங்கள யாரை பார்த்தாலுமே சிரிக்கணும் பேசணும் அப்படின்னு அவருக்கு தோணவே இல்லை. ஏதோ ஒரு இனம் புரியாத வெறுப்பு.
எல்லார் மேலையும் அவருக்கு உருவாச்சு. எதுக்குடா இந்த புத்தகம் நம்ம கையில கிடைச்சது அப்படின்னு ரொம்பவே நொந்து போயிட்டாரு. கடைசியா ஒரு நாள் அந்த புத்தகத்தை எடுத்து எரிக்கவும் செஞ்சுட்டாரு. அப்போ அந்த கணவர் மனைவி கிட்ட சொன்னாரு, நீ அன்னைக்கு எதனால இந்த புத்தகம் வேணாம்னு சொன்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்னைக்கு இந்த புத்தகம் என்னோட கைகள்ல கிடைச்சதோ அன்னைக்கு என்னோட நிம்மதி போச்சு. பேசாம நீ சொன்ன மாதிரி அந்த விறகு கட்டையே வாங்கியிருந்தா கூட அடுப்பு வச்சு எரிக்கவாது செஞ்சிருக்கலாம். ஆனா இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் எதுவுமே எனக்கு யூஸ் ஆகவே இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த கதையில வர்ற இந்த கணவன் மாதிரி தாங்க அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணமும் அல்லது என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற எண்ணமும் நமக்கு இருந்தது அப்படின்னா நம்மளால நிம்மதியா இருக்கவே முடியாது. ஏன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறனால நமக்கு எந்த லாபமும் இல்லை. ரெண்டாவது, அவங்க கிட்ட நாம ஜாக்கிரதையா இருக்கணும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்மளோட ஒவ்வொரு நாளையும் நாம வீணாக்க ஆரம்பிச்சிருவோம். மூணாவது, இந்த மாதிரி பழக்கம் நமக்கு இருந்துச்சுன்னா மற்றவங்க, அதாவது இந்த கோல்லாம் மூட்டி விடுவாங்கல்ல, இந்த பழக்கம் இருக்கிறவங்க அவங்களுக்கு சாதகமா நம்மளை ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற யோசனையில உங்க டைமை வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வாழ்த்துக்கள் கூறுவது யசோதா. Thank you.